விஜய் அவர்கள்கிட்ட பணம், ரசிகர்கள் சப்போர்ட்டு, செல்வாக்குன்னு எல்லாமே இருக்குது, அதிகாரத்தை தவிர. அந்த அதிகாரம் என்கிட்ட வந்தால் மக்களுக்கு என்னால் நிறைய விஷயம் பண்ண முடியும். இப்போ நான் பண்ணுறதை விட ஒரு அதிகாரத்திலிருந்து நான் செய்கிறது பல மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு பல இன்டர்வியூஸில் அவர் சொல்லியிருக்காரு. மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காண்டி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் நினச்சதை விட அந்த அதிகாரத்தினால அவர் பல மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. அது யாருக்கும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவர் அரசியலுக்குள்ளேயே வந்திருக்கிறாரு அப்படின்னு இப்போ சொல்லப்பட்டுட்டு வருது. விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வந்தார் அப்படின்னு சொல்கிறத விட அவர் வர வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் எப்படி ஆரம்பித்தது, எங்கேருந்து ஆரம்பித்தது, கடந்த காலத்துக்கு போய் பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே அரசியலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற எண்ணம் விஜய் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஆதி படம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு இன்டர்வியூவில் அவர் கலந்துக்கிட்டு பேசினப்போ அரசியலுக்குள்ளே நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பட்டுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். கொஞ்சம் யோசித்து சொல்லியிருந்தா கூட அவருக்கு அந்த எண்ணம் இல்லைன்றதை நினச்சிருக்கலாம். ஆனால் பட்டுன்னு அவர் தெரியாதுன்னு சொன்னது தான் அவருக்கு அரசியல் ஆசை இருந்தது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது.
அரச- அரசியலுக்கு வருவீங்களா?
யாருக்கு தெரியும்?
இல்ல, உங்களுக்கு தெரியுமா?
எது?
அதுக்கு அடுத்தபடியாக விஜய் மக்கள் இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலகட்டங்களில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்துச்சு. நிறைய சமூக சேவைகள் அப்போது விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக செய்யப்பட்டுட்டு வந்துச்சு. மக்கள் மத்தியிலையும் அந்த பெயர் ரொம்பவே பிரபலமும் ஆச்சு. கூடவே விஜய் அவர்களும் பிரபலமானார். அப்போ தான் விஜய் மக்கள் இயக்கத்தை வெறும் அமைப்பாக நடத்தாமல் அதை ஒரு அரசியல் கட்சியாக முன்னெடுத்து கொண்டு போனால் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள் விஜய் அவர்களிடம் முன்வைக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்களும் அதை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கூட்டமும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நடத்தியிருக்காரு. இதை அவரே அவர் வாயால் சொல்லியிருக்கிறாரு.
ஒரு ஒரு அரசியல் அமைப்பா மாத்தினா இன்னும் பெரிய அளவில் அவங்களால பண்ண முடியும் அப்படின்ட்டு பல முறை என்கிட்ட இதை சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா சில ஆலோசனை கூட்டம் நடந்தது என்னமோ உண்மைதான், அது நான் மறுக்கல.
ஒவ்வொரு முறையும் விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முதல் படி காவலன் படம் தான். காவலன் படம் ரிலீஸ் ஆகிறதுல டிஎம்கே பிரச்சனை பண்ணுறதா சில தகவல்கள் வெளியானுச்சு. அதை தொடர்ந்து ஏடிஎம்கே கிட்ட ஆதரவு தேடி விஜயும் விஜய் அப்பாவும் போனதாகவும் ஏடிஎம்கேவோட உதவியோட தான் அப்போது காவலன் திரைப்படம் ரிலீஸ் ஆனுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அடுத்தபடியாக அதை உண்மைன்னு நிரூபிக்கிற விதமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜய் மக்கள் இயக்கம் ஜெயலலிதா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்காண்டி வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுறாங்க. விஜய் மக்கள் இயக்கம் நேரடியாக ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவும் கொடுத்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கட்சி போன்ற முன்னணி கட்சிகளோட கூட்டணி வச்சு அதிமுக மாபெரும் வெற்றி பெறுது. இப்போ இங்கேருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. எலெக்ஷனில் ஏடிஎம்கே ஜெயிச்சாச்சு. ஏடிஎம்கே ஜெயிச்சதில் ரொம்ப முக்கியமான காரணங்களில் ஒன்று, விஜய் மக்கள் இயக்கம் ஆதரவு கொடுத்தது தான் அப்படின்னு யாரோ கொளுத்தி போட அது கொழுந்து விட்டு எரிஞ்சது. ஏற்கனவே எரியற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி தலைவான்ற ஒரு படம் அப்போ தான் ரிலீஸ் ஆகுது. படம் ரிலீஸ் ஆனதில் பிரச்சனை இல்லை. படத்தில் தலைவன்றது நம்ம தேடி போகிறதில்ல, தானாக தேடி வர்றதுன்ற மாதிரியான வசனம் இருந்ததும், தலைவான்ற அந்த டைட்டிலுக்கு கீழே டைம் டு லீட் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை பெரிய பிரச்சனையாக வெடித்தது. வழக்கமாக விஜய் அவர்கள் படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அதிகாரப்பூர்வமாக நிறைய காரணங்களை சொல்லுவாங்க. ஆனால் தலைவா படத்துக்கு சொல்லப்பட்டது என்னென்னா, உங்கள் படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு மொட்டை கடிதாசி வந்திருக்கு, அதை மீறி ரிலீஸ் பண்ணால் தியேட்டரில் பாம்பு வச்சிருவோன்னு மிரட்டல் கொடுத்துருக்காங்க, உங்கள் படத்தை விட மக்களோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் தடுத்தாங்க. இதனால் மிரண்டு போன படக்குழுவினர் விஜய் அவர்களிடமே நேரடியாக பேசி ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாகவும் மன்னிப்பு கேட்கும்படியும் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டுறலான்ற மாதிரி முடிவுக்கு வந்து அதே மாதிரி பண்ணவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவான்ற அந்த டைட்டிலுக்கு கீழே இருந்த டைம் டு லீட் அப்படின்ற வார்த்தையும் சேர்த்து தூக்குனதுக்கப்புறம் தான் படமே ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு இதுதான் கண்டிப்பாக நம்ம அரசியலுக்கு வந்தே ஆகணும்டா அப்படின்னு விஜய் யோசித்த முக்கியமான தருணமாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி என்னடா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் நூறு வருஷம் தமிழ் சினிமா தாண்டினதை கொண்டாடுறத விதமாக ஜெயலலிதா அவர்கள் ஒரு விழாவை முன்னெடுக்கிறாங்க. அந்த விழாவில் பல முன்னணி நடிகர்கள், பிற மாநிலத்தைச் சேர்ந்த நடிகர்கள்னு நிறைய பேரை இன்வைட் பண்ணுறாங்க. ரஜினி, கமல் இவங்களோட வரிசையில் விஜய் அவர்களுக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. விஜய் அவர்களுடைய சக போட்டியாளராக இருந்த அஜித் அவர்கள் இருக்கக்கூடிய சீட்டு வரிசையிலையும் அவரோட பெயர் போட்ட சீட் எங்கேயுமே ரிசர்வ் பண்ணப்படலை. சரி போகட்டும் அப்படின்னு விட்டுட்டாலுமே கூட அவரை விட ஜூனியர் நடிகர்களான சிம்பு, தனுஷ் அவங்களுக்கு கூட முன்னாடி சீட்டில் அவங்க பேர் போட்டு ரிசர்வ் பண்ணப்பட்டுச்சு. அங்கேயும் விஜய் அவர்களுக்கு இடம் கிடைக்கல. அதுக்கப்புறம் என்னோடய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க கிட்ட போயிட்டு கேட்கும்போது தான், உங்களுக்கு முன்னாடி சீட்டில் உங்கள் பேர் ரிஜிஸ்டர் பண்ணப்படலை, ரிசர்வ் பண்ணவும் படலை, நீங்கள் பின்னாடி போய் உட்காருங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டு விஜய் அவர்கள் எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாக போய் பின்னாடி உட்காந்துருக்கிறாரு. அப்போது விஜயை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் ரசிகராக இல்லாதவங்க கூட விஜயை பார்த்து வருத்தப்பட்டாங்க. ஏன்னா அவ்வளோ மன உளைச்சலுக்கு விஜய் அவர்கள் ஆளாக்கப்பட்டிருக்காருங்கிறத பார்க்கும்போது பலராலும் அதை உணர முடிஞ்சது. இவ்வளவு பிரச்சனைகள் விஜய் அவர்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்த அந்த டைம்லையும் அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனால் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுற அளவில் இருந்துதான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ரெண்டாவது, விஜயும் அப்போ வளர்ந்து வர்ற ஒரு நடிகராக இருந்தார். ஸோ அவரும் இந்த பிரச்சனைகளை பற்றி வெளிப்படையாக வெளியில் பேசுகிறதுக்கு தயங்கினதுனால இது அப்படியே மூடி மறைக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போது சூழ்நிலையே வேறு. விஜய் அவர்கள் இப்போ இருக்கிற நிலைமைக்கு அப்போ கொடுக்கப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இப்போ கொடுக்கப்பட்டுச்சுன்னா என்ன நடக்குங்கிறத மாஸ்டர் படப்பிடிப்பிலேயே அவருடைய ரசிகர்கள் காட்டியிருப்பாங்க. இந்த ஒரு கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் விஜய் அவர்களுக்கு நூறு சதவீத நம்பிக்கை வந்திருக்கும், கண்டிப்பாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அதுக்கு அடுத்தபடியாக மாஸ்டர் படத்துலேருந்து எல்லா படங்கள்லையும் அரசியல் ரீதியாக ஏதாவது ஒரு வசனத்தை உள்ளே வச்சுக்கிட்டே வந்துட்டுருப்பார்.
இப்போ கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் அவர்களுக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுத்தது அதிமுக தான் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட முடியாது. அதுக்கான தகவல்கள் இணையத்தில் இருந்தாலும் கூட விஜய் அவர்களும் நேரடியாக அதை எங்கேயும் குறிப்பிடலை. அதிமுக அவர்களும் விஜய் அவர்களோட மோதல் இருந்ததாக எங்கேயும் குறிப்பிடலை. ஆனால் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறத விதமாக தலைவாவுக்கு அப்புறம் வந்த படங்களில் பல இடங்களில் அதிமுகவை சாடுற மாதிரி வசனங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு சிறந்த உதாரணம் தான் சர்க்கார். சர்க்காரில் அதிமுகவை நேரடியாக சாடுற மாதிரியான வசனங்களும் சில காட்சிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறதா புகார் எழுந்து அதிமுகவுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையே மோதலே வெடித்தது. அதிமுக கட்சியினர் சர்க்கார் படத்தில் வைக்கப்பட்ட பேனர்களெல்லாம் கிழிச்சு எறிஞ்சாங்க. படம் ஓடுறதுல பிரச்சனை பண்ணாங்க. இந்த சர்க்கார் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசுனது தான் நூறு சதவீதம் அவர் அரசியலுக்கு வரப்போகிறாதுங்கிறத உறுதியே பண்ணுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக அவர் பேசின எல்லா ஆடியோ லான்ச்லேயும் அரசியல் இல்லாமல் இருக்காது. சமூக பிரச்சனைகளை பேசியிருப்பார். சமூக பிரச்சனைகளை பேசுங்க அப்படின்னு அவரோட ரசிகர்களையும் வலியுறுத்தியிருப்பார். இப்படி அங்கங்கே அரசியல் விதைகள் தூவப்பட்டு மரமாக முளைக்கிற மாதிரி லியோ படத்துக்கான வெற்றி விழாலையும் மாணவர்களுக்கு நடத்தின பாராட்டு விழாவிலையும் அவர் பேசின வார்த்தைகள் மூலமாக கண்டிப்பாக நான் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறத உறுதியே பண்ணிட்டார். இப்போது தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வேர் விட ஆரம்பிச்சிருக்கு. அது எவ்வளோ வலுவான ஆலமரமாக நிற்க போகுது அப்படிங்கிறத அவங்களுடைய நடவடிக்கைகள்லேருந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஆறில் அரசியலுக்குள்ளே வரணுன்ற எண்ணம் வந்ததுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் பொறுமையாக இருந்து அதை ஓப்பனாக வெளியில் சொல்லாமல் அரசியலுக்குள்ளே வரணும் வரணுன்ற எண்ணத்தை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான வேலைகளை பார்த்து தொடர் முயற்சியில் வந்து இன்றைக்கி அது கிட்டத்தட்ட முழுமையடைஞ்சிருக்கு. இருபத்தி மூணாம் தேதி மாநாடு, அதுக்கப்புறமா தேர்தல், இது ரெண்டும் நடந்துருச்சுன்னா ஒரு அரசியல் கட்சி சந்திக்க வேண்டிய எல்லாத்தையுமே அவங்க கட்சி சந்திச்சிருக்கும். விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் அதிகாரத்தினால் அவர் அனுபவித்த மன உளைச்சல் தான். இது அவரே அவர் கட்சியினுடைய டேக்லைனாக வச்சிருக்காருன்னு கூட சொல்லலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால் அனைவரும் சமம், யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, எல்லாரும் சமன்றது தான். யாரும் யாரையும் அடிமையாக நடத்தக்கூடாது, அதிகாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக கூட அவர் இப்படி வச்சிருக்கலாம்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை ஆட்சி அதிகாரத்தை அவர் பிடிச்சிட்டா அவருக்கு நடந்த இந்த விஷயங்கள் எந்த ஒரு சாமானியனுக்கும் நடக்கக்கூடாது. அவரும் அதிகாரம் பண்ணக்கூடாது, யாரையும் அதிகாரம் பண்ணவும் விடக்கூடாது. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாமல் அதை மக்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தணுமே தவிர தனி மனிதனையோ அல்லது ஒரு கூட்டத்தையோ ஒடுக்கிறதுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். பல இடங்கள்லேருந்து தகவல்களாக சேகரித்து ஒரு வீடியோவாக உங்ககிட்ட தொகுத்து வழங்கின எங்களுக்கு ஒரு லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.